திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 193, கூடல் காண்டம், ரசவாதம் செய்த படலம், பகுதி 7. திருப்பூவண தலச்சிறப்புகளை திருப்பூவண புராணத்தின் அடிப்படையிலே சிறிதளவு சிந்தித்தோம். இனி திருப்பூவணம் திருத்தலத்தில் மதுரையம்பதி ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் ஒரு சித்தமூர்த்தியாக எழுந்தருளி பொன்னனையாள் என்ற பக்தைக்காக ரசவாதம் செய்த திருவிளையாடலை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருப்பூவண திருத்தலத்தை பற்றி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் மிக வியந்து போற்றுகின்றார். திருப்பூவணத்தில் இருக்கின்ற அசையும் அசையாத பொருட்கள் யாவும் சிவலிங்கங்கள். எனவே ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரங்களும் கிரகங்களும் கூட இத்தலத்தை பிரதட்சிணம் செய்து செல்கின்றன. இந்திரன், சூரியன் முதலான பல தேவர்கள் இங்கே சிவபூஜை செய்து தமக்கு வேண்டிய நல் வரங்களை முற்காலத்திலே பெற்றிருக்கின்றார்கள். அத்தகைய திருத்தலம் திருப்பூவணம். கிளிகள் நிறைந்து வாழும் சோலைகள் சூழ்ந்த திருப்பூவணத்தில் எழுந்தருளிய சிவபெருமானின் திருக்கோயில், அதனை சார்ந்து இருக்கின்ற ருத்ரகன்னியர்கள் குலம் செய்கின்ற தவத்தின் பலன் போன்று அங்கே அவதாரம் செய்தவர் பொன்னனையாள் என்கின்ற மிகப்பெரிய மகாபக்தை. ருத்ரகணிகையர் குலத்திலே அவதாரம் செய்தவர். மரகதம் சிந்தும் மலர் மாலையில் வண்டுகள் உள்ளே பொருந்தி இசைப்பாடும் அணங்கு போன்றவள். தேவர்களுக்கும் மனக்களிப்பு மிக மயக்கும் கடலில் தோன்றிய அமுதத்தை போன்றவள் பொன்னனையாள் என்கின்ற பக்தை. பொன்னனையாள் என்கின்ற இந்த பக்தை தான் அவதாரம் செய்த ருத்ரகன்னிகர் குலத்திற்கு ஏற்றவாறு வீணாகானம் பயின்று அதில் மிக வல்லவராக விளங்கினார். இசைப்பாடலிலே வல்லுநராக விளங்கினார். பரதசாஸ்திர நடன நூலில் கூறிய முறைப்படியே நடனப் பயிற்சி பெற்று சிறந்தவராக விளங்குகின்றார். பெண் இலக்கணத்தையும் இன்னும் மற்ற லட்சணங்களையும் தேவஸ்திரீகளைப் போன்றே பெற்றிருக்கின்ற பக்தை. அதோடு சிவபுண்ணியம் செய்வதிலே தேவமாதர்களுக்கும் மேலானவராக விளங்குகின்ற பக்தை பொன்னனையாள் என்கின்ற இந்த பக்தை. இவர் அவதரித்த குலம் ருத்ரகணிகையர் குலம் என்று பார்க்கின்றோம். ருத்ரகணிகையர் என்ற பேருடைய பதியிலாதார் மரபு இவர்களது மரபு. இவர்கள் கோயில் திருப்பணிகளை செய்வதில் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். ஆனால் இவர்களை பற்றி தெரியாதவர்கள் இவர்களை பரத்தையர் மரபு என்று சொல்வார்கள். அது தவறு. அன்றைய காலகட்டத்திலே சேரி பகுதியில் இருந்த பரத்தையர்கள் என்பவர்கள் வேறு, கோயிலிலே திருப்பணி செய்வதற்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட ருத்ர கன்னிகையர் குலம் என்பது வேறு.
பரத்தையர் சேரியும் பரத்தையர் பிரிவும் இவையெல்லாம் தொல்காப்பியம் முதலான மிக பழந்தமிழ் நூல்களில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பேசப்பெற்றன. அத்தகைய மரபில் இருக்கின்ற பெண்கள் வேறு, இங்கே திருக்கோயிலிலே இறைவனுக்காக திருப்பணி செய்கின்ற ருத்ரகன்னிகை மரபு என்பது வேறு. திருக்கோயிலிலே திருப்பணி செய்கின்ற ருத்ரகன்னிகையர்களை பற்றி காமிக ஆகமம் ஆச்சாரிய லட்சண படலம் 225 முதல் 350 வரை இருக்கின்ற ஸ்லோகங்களிலும் இன்னும் பிற சைவ சாஸ்திரங்களிலும் நாம் காண்கின்றோம். எம்பெருமாட்டி எல்லாம் வல்ல பராசக்தியின் இச்சை, ஞானம், கிரியை என்ற சிவசக்திகள், இந்த மூன்று சிவசக்திகளின் திருப்பாதத்திலே இருக்கின்ற சிலம்பு அந்த நூபுர சப்தத்திலிருந்து முறையே ருத்ர கணிகை, ருத்ர கன்னிகை, ருத்ரதாசி என்று மூவகையானவர்கள் உண்டானார்கள் என்று காமிக ஆகமம் பேசுகின்றது. இவர்களது லட்சணங்கள், ஒழுக்கங்கள், இவர்களில் ஆலயங்களில் செய்ய வேண்டிய முறைப்படி செய்ய வேண்டிய திருப்பணிகள் இவற்றையெல்லாம் காமிக ஆகமத்திலே மிக விரிவாக காணலாம். ருத்ரகன்னிகை மகாமண்டபம் முதல் கர்ப்பாவரண பிராகாரம் வரை திரு அலகு இடுதல், திரு மெழுக்கு இடுதல் இவைகளெல்லாம் இட்டு பஞ்சசூர்ணங்களினால் அலங்கரித்து சுத்தமாயிருந்து பூஜை நேரங்களில் தீபங்களை ஏந்தியும் கானம் செய்தும் நிர்தனம் செய்தும் உபசரிக்கத்தக்கவள் ஆவார்கள். சுத்தம், மிஸ்ரம், கேவலம் என்ற மூன்று வகை நிர்தனங்களிலே சுத்த நர்த்தனமே உருத்திர கணிகைக்கு விதிக்கப்பெற்றது. ஆச்சாரியனால் பொட்டு அணியப்பெற்று அவனை நாயகனாக கொள்வதும் இவர்களுக்கு உரியது. இவர்களது மரபு அது துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற இந்த மூவரின் பாதச்சிலம்பு ஒலியிலிருந்து உண்டானார்கள். அவர்கள் ராஜகன்னிகை, கிராமகன்னிகை, தாசி என்பவர்கள் உண்டானார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இவர்களின் லட்சணம், கடமை, வாழ்க்கை திறம், மரபு வளர்ச்சி இவையும் ஆங்காங்கே விரிவாக கூறப்பட்டிருக்கின்றன. உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம்கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் என் கொங்கை நின்னன்பர் அல்லார் தோள் சேரற்க என் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க என்றெல்லாம் வரும் திருவெம்பாவை திருவாசகங்கள் இந்த ருத்ரகன்னிகைகள் கோயில்களிலே செய்து வந்த திருப்பணியை நினைவுபடுத்துகின்றன. அவர்களின் லட்சணங்களையும் ஒழுக்கங்களையும் நினைவுபடுத்துகின்றன. இந்த திருக்குலத்திலே திரு அவதாரம் செய்த எம்பெருமாட்டி பரவை நாச்சியார் நம் சமயாச்சாரியார்களுள் ஒருவரான ஸ்ரீமத் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை திருக்கல்யாணம் செய்து கொண்டார்கள் என்று பெரிய புராணத்திலே, தடுத்தாட்கொண்ட புராணத்திலே நாம் படித்திருக்கின்றோம். பெரிய புராணத்திற்கு உரை எழுதிய உரையாசிரியர்கள் பலர் இந்த பகுதியில் இதன் விளக்கத்தை தெளிவாக கொடுத்திருக்கின்றார்கள். பெரிய புராண உரையாசிரியர் மகாலிங்கையர் என்பவரினுடைய உரை கூறுகின்றது, ருத்ர கணிகையர் அவர்கள் பரமசிவனாருக்கு தாங்கள் செய்ய வேண்டிய ஊழியம் செய்து கொண்டு திருமணம் செய்து கொள்ளாமல் ஒருவரையே கணவராக உடையவர்கள். இந்த காலத்தில் அந்த வழக்கம் தவறிவிட்டது, அந்த நடை தவறிற்று என்று எழுதுகின்றார்கள். திரு ஆலால சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதுகின்றார்கள், தனக்கொரு நாயகனில்லாத ருத்ரனைப் போல இந்த உலகில் தமக்கு நாயகனை ஏற்றுக்கொள்ளாமல் ருத்ர நாயகியை நாயகமாக கொண்டிருக்கும் ருத்ர கணிகையர்களுடைய குலம் என்று திரு ஆலால சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதுகின்றார்கள். ஸ்ரீ ஆறுமுகத் தம்பிரான் சுவாமிகள் இந்த குலத்தை பற்றி கூறும்போது, ருத்ர கணிகையர் இவர்கள் வேசியர்களுக்கு வேறானவர்கள், திருமணமின்றி உயர்ந்த ஜாத்தியர்களில் ஒருவரை கணவனாக கொண்டு பூஜா காலத்தில் சுத்த நிறுத்தம் செய்யும் மகளிர்கள் என்று ஸ்ரீ ஆறுமுகத்தம்பிரான் உரை செய்திருக்கின்றார்கள். பதியிலார் குலம் என்பதற்கு தங்களுக்கு ஒரு நாயகனையும் எய்தாதவர்களாகிய ருத்ரகணிகையர் குலம் என்று பொருள் கூறி, இதனால் பல புருஷர்களை சேர்ந்து வாழும் வேசியரையே ருத்ரகணிகை என்று சொல்வது தவறு என்று மேற்கோள் காட்டுகின்றார் திரு சுப்பராய நாயகர் அவர்கள். இவற்றையெல்லாம் பெரிய புராண உரையாசிரியர் சிவகவிமணி ஐயா அவர்கள் தன்னுடைய உரையிலே எழுதி காட்டி அந்த வித்தியாசத்தையும் ருத்ர கணிகையர் குலத்தினுடைய உயர்வையும் அவர்கள் எவ்வாறு பராசக்தியின் நூபுரத்திலிருந்து உற்பத்தியானார்கள் என்கின்ற காமிக ஆகம பகுதிகளையும் இவ்வாறு மேற்கோள் காட்டி நமக்கு நன்கு விளக்குகின்றார்கள். அப்படிப்பட்ட ருத்ரகணிகையர் குலத்திலே அவதாரம் செய்கின்ற மிகப்பெரிய பக்தையாக பொன்னனையாள் என்ற ஒரு எம்பெருமாட்டி, அவள் நித்திய நியமமாக செய்து வருகின்ற காரியங்களை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். பொன்னனையாள் என்கின்ற இந்த அடியவர் தன்னுடைய அன்பு பொருந்திய தோழியர்களுடன் அதிகாலையிலே இருள் புலர்வதற்கு முன்பே நித்திரையிலிருந்து எழுந்து புனிதமாகிய பொற்றாமரை தீர்த்தத்திலே நீராடி சந்திரனை சிரோமாலையாக அணிந்த சோமசுந்தர கடவுளுடைய பூஜையை செய்கின்றார். அந்த அன்றாட சிவ பூஜையை நிறைவு செய்து கொண்டு பின்னர் புனிதராகிய திருப்பூவணநாதரை தரிசித்து குற்றமில்லாத லட்சணம் அடைந்த நடனம் செய்து வருவார்.
அதிகாலை பொழுது என்பது மனம் சலனமின்றி நிற்பதற்குரிய காலம். எனவே அந்த வைகறை பொழுதிலே துயில் எழுந்து இரவின் இருள் நீங்குவதற்கு முன்னே எழுந்து காலை கடன்களையெல்லாம் நிறைவு செய்து நீராடி சிவார்ச்சனை செய்வார். கன்ம மலத்தை போக்கி உயிருக்கு உறுதி பயப்பது சிவார்ச்சனையாகிய சிவபூஜை. அதனை நியமமாக நடத்தி திருப்பூவணநாதரை தரிசனம் செய்வார். திருத்தர் பூவண வாணரை சேவித்து சுத்த நிறுத்தமாடி வந்த அடியாரை பொருள் என நினையும் கருத்தளாய் அருச்சித்து அவர்களிப்ப இன் சுவை ஊன் அருத்தி எஞ்சியது அருந்துவாள் அஃது அவள் நியமம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இங்கே அருளுகின்றார். திருத்தராகிய திருப்பூவணநாதர் புனிதமான திருப்பூவண நகரிலே எழுந்தருளியிருக்கின்ற அந்த சிவபெருமானை வணங்குவார் பொன்னனையாள். பின்னர் நியமமாக சுத்த நடனத்தை எம்பெருமானின் திருச்சந்நிதியிலே ஆடுவார். சுத்த நிருத்தம் என்பது 108 கரணம் உடையதாக இருக்கும். சாந்தி கூத்து என்பதில் ஒன்றாகிய சொக்கம் என்கின்ற நிருத்தம். எனவே இதனை சுத்த நிருத்தம் என்று கூறுவார்கள். சுத்த தத்துவ புவனத்தில் இருக்கும் இறைவன் புறத்தே ஆன்மாக்கள் தன்னை உணர்ந்து வழிபட்டு உய்ய அடியவர் திருவேடத்திலே பிரகாசித்து எழுந்தருளுவார். எனவே சுத்த நடனம் திருச்சந்நிதியிலே ஆடி முடித்த பின் பொன்னனையாள் என்கின்ற எம்பெருமாட்டி மகாபக்தை அதன்பின் கொள்கின்ற நியமம் என்பது சிவனடியார்களை வரவேற்று உபசரிப்பது. சிவன் அடியவர்களை சிவம் எனவே நினைக்கும் கருத்து உடையவராக இருப்பவர் பொன்னனையாள். அவர்களை அந்த சிவன் அடியவர்களை அர்ச்சனை செய்து அவர்கள் மகிழ்ச்சி அடையும்படி இனிய சுவையமைந்த கறிகளோடு அமுது செய்விப்பார் சிவன் அடியார்களுக்கு. சிவன் அடியார்களுக்கு இவ்வாறு மாகேஸ்வர பூஜை செய்யும் நியமத்தை உடையவர் பொன்னனையாள். அவ்வாறு மாகேஸ்வர பூஜை செய்து சிவனடியார்கள் திரு அமுது செய்தபின் அங்கே எஞ்சியிருக்கின்ற அந்த சேஷத்தை உண்பதை நியமமாக உடையவர் பொன்னனையாள் என்கின்ற பக்தை. சிவனடியார்களான மாகேஸ்வரர்கள் திரு அமுது செய்து எஞ்சிய சேஷமாக இருப்பதை உண்பது என்பது அது பிறவிப்பிணிக்கு மருந்தாக இருப்பது. இந்த மாகேஸ்வர பூஜையை எப்படி செய்வது என்று சிவாகமங்களிலே மிக விரிவாக அருளப்பட்டிருக்கின்றது. அதன்படியே செய்து வருபவர் நம் பொன்னனையாள். மாகேஸ்வர பூஜை என்பது சிவாகமப்படி தீட்சை பெற்ற சிவனடியார்கள். அவர்கள் ஆச்சாரியர், நிர்வாண தீட்சிதர், விசேஷ தீட்சிதர், சமய தீட்சிதர் என்று 4 வகைப்படுபவர்கள். மகேஸ்வரனாகிய சிவபெருமானை வழிபடுபவர்கள் இவர்கள். எனவே இவர்களுக்கு மாகேஸ்வரர்கள் என்று பெயர். இப்படி ஆச்சாரியர், நிர்வாண தீட்சிதர், விசேஷ தீட்சிதர், சமய தீட்சிதர் என்னும் 4 வகை மாகேஸ்வரர்களையும் விதிப்படி பூஜித்து திருவமுது செய்விப்பது மாகேஸ்வர பூஜை ஆகும். வைதிக பிராமணர்கள் 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலமும், சமய தீட்சர் ஒருவருக்கு அன்னதானம் செய்த பலமும் சமமாகும். வைதிக பிராமணர் 10,000 பேருக்கு அன்னதானம் செய்த பலனும் விசேஷ தீட்சிதர் ஒருவருக்கு அன்னதானம் செய்த பலனும் சமம் ஆகும். வைதிக பிராமணர் லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்த பலனும் நிர்வாண தீட்சிதர் ஒருவருக்கு அன்னதானம் செய்த பலனும் சமம். வைதிக பிராமணர் கோடி பேருக்கு அன்னதானம் செய்த பலமும் சைவாச்சாரியர் ஒருவருக்கு அன்னதானம் செய்த பலமும் சமம் என்ற வகையிலே மாகேஸ்வர பூஜையால் விளையும் பலன் அது ஏற்பவருடைய உயர்வு தாழ்வுகளில் இவ்வாறு ஒன்றுக்கொன்று உயர்ந்ததாக சொல்லி அருளப்பட்டிருக்கின்றது. மாகேஸ்வர பூஜையிலே சிவனடியார்களுக்கு சமர்ப்பிக்கப்படும் திரு அமுதை தயாரிப்பவர்கள், சமைப்பவர்கள், அதனை பாகம் செய்பவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால் சமசாதியர்களாய், சிவதீட்சை பெற்றவர்களாய், நித்திய கர்மம் தவறாது செய்து வருபவர்களாய், சுச்சி உடையவர்களாய், மாகேஸ்வர பூஜைக்கு உபயோகப்படும் திரவியங்களை மாகேஸ்வர பூஜை நிறைவேறுவதற்கு முன்பே சாப்பிட நினைக்கவும் செய்யாதவர்களாய் இருத்தல் வேண்டும். இந்த இயல்பு இல்லாதவர்களால் சமைக்கப்பட்டவை தேவ பிரீத்தியாகவோ ராட்சச பிரீத்தியாகவோ ஆகிவிடும். எனவே இந்த லட்சணங்களோடு இருந்து சமைக்க வேண்டும். மாகேஸ்வர பூஜைக்கு என்று விலக்கப்பட்ட பதார்த்தங்கள் இருக்கின்றன. அவை உள்ளி, வெள்ளுள்ளி, உருண்டை சுரக்காய், கொம்மடிக்காய், செம்முருங்கைக்காய், தேற்றாங்காய், அத்திக்காய், வெண்கத்திரிக்காய், பசலை, வள்ளி, கொவ்வை முதலியவைகள். மாகேஸ்வர பூஜை எப்படி செய்ய வேண்டும் என்றால், மாகேஸ்வரராகிய சிவன் அடியார்களை தூரத்தில் கண்டவுடனே சிரசின் மீது அஞ்சலி செய்து விரைந்து எதிர்கொண்டு அழைத்து வந்து அவர்களுடைய திருவடிகளை தீர்த்தத்தினாலே விளக்கி அந்த தீர்த்தத்தை சிரம் மேல் தெளித்து அவர்களை பந்தியாக அமர வைத்து ஓதுவார்கள் தேவாரம் பண்ணுடன் ஓத அன்னம் கறி முதலியவற்றை படைத்து பத்திர புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து தூப தீபங்களை அடியார்களுக்கு கொடுத்து அவர்கள் எதிரே பூக்களை தூவி நமஸ்காரம் பண்ணி எழுந்து நின்று மாகேஸ்வரர்கள் ஆசீர்வாதம் செய்தபின் அவர்களுக்கு திரு அமுது செய்வித்தல் வேண்டும். அவர்கள் திரு அமுது செய்து கரசுத்தி செய்து கொண்ட பின் அவர்கள் எதிரே இயன்ற தட்சிணை வைத்து நமஸ்காரம் செய்து விபூதி வாங்கி தரித்து கொண்டு மீண்டும் நமஸ்காரம் செய்து அந்த சேஷத்தை புசிக்க வேண்டும். மாகேஸ்வர பூஜையில் அமர்வதற்கு யோகியர் அல்லாதவர்கள் சிவ நிந்தகர்கள், குரு நிந்தகர்கள், ஜங்கம நிந்தகர்கள், சிவசாஸ்திர நிந்தகர்கள், சிவ திரவியத்தை அபகரிப்பவர்கள், தீட்சையில்லாதவர்கள், அதீட்சிதர்கள், நித்திய கர்மத்தை செய்யாமல் விடுத்தவர்கள், இவர்களெல்லாம் மாகேஸ்வர பூஜையில் பந்தியில் அமர்வதற்கு யோகியம் இல்லாதவர்கள். மாகேஸ்வர பூஜை எந்த தேவரை குறித்து செய்யப்படுகின்றதோ அந்த தேவராகவே சிவன் அடியார்களை பாவித்து பூஜை செய்ய வேண்டும். மாகேஸ்வர பூஜையிலே பூஜை செய்பவர் எந்த தேவரை குறித்து பூஜிக்கின்றாரோ அந்த தேவரை தாம் இடையறாது மெய்யன்போடு தியானித்துக் கொண்டிருந்து அப்பூஜையை அவருக்கு ஒப்புவிக்க வேண்டும் மாகேஸ்வர பூஜையிலே கலந்து கொள்பவர்கள். இந்த மாகேஸ்வர பூஜையிலே கலந்து கொள்ளும் சிவன் அடியார்களுக்கு எந்தவித வஞ்சனையும் ஒரு சிறிதும் இன்றி உயர்வு தாழ்வு பாராட்டாமல் எல்லோருக்கும் சமமாகவே படைத்தல் படைப்பித்தல் வேண்டும். பந்தியில் வஞ்சனை செய்து படைக்கப்பட்டவைகள் பிசாசுகளுக்கும் ராட்சசர்களுக்கும் அசுரர்களுக்குமே பிரீத்தியாகும், தேவ பிரீத்தியாக ஆகாது. மாகேஸ்வர பூஜையில் பந்தியில் வஞ்சனை செய்து புசித்தவர்கள், வஞ்சனை செய்து மாகேஸ்வர பூஜையில் திரு அமுதை படைத்தவர்கள், படைப்பித்தவர்கள், இவர்களெல்லாம் கடும் நரகங்களிலே விழுந்து நெடுங்காலம் வருந்துவார்கள், ஊர்பன்றிகளாய் பிறப்பார்கள். மாகேஸ்வர பூஜை காலத்திலே மாகேஸ்வரர் அல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், மாகேஸ்வர பூஜையிலே மாகேஸ்வரர் அல்லாதவர்கள், சிவதீட்சை பெறாதவர்கள், அவர்கள் குருடர், முடவர், குழந்தைகள், வயோதிகர்கள், வியாதியாளர்கள், வறுமையில் இருப்பவர்கள், இவர்களெல்லாம் வந்தால் அவர்களையெல்லாம் விலக்கக்கூடாது. அவர்களையும் மாகேஸ்வரர்களோடு ஒன்றாக அமர வைத்து நல்ல இனிமையான சொற்களை பேசி அவர்களை மகிழ்வித்து அவர்களுக்கும் அன்னம் கொடுத்தல் வேண்டும். வறியவருக்கு கொடுப்பதுதான் கொடை, செல்வர்களுக்கு கொடுப்பது அது திரும்ப வாங்குவதற்காக கொடுக்கப்பட்ட கடன் போன்று ஆகும். இந்த மாகேஸ்வர பூஜையை மிக அவசியமாக எந்தெந்த காலங்களிலே செய்திடல் வேண்டும் என்றால், தீட்சை பெற்றுக்கொண்ட போது, சிவலிங்க பிரதிஷ்டை செய்வித்து கொண்ட போது, விரதம் அனுஷ்டிக்கும் போது, உபவாசம் செய்து பாரணம் பண்ணும் போது, சிவ சாஸ்திர சிவ புராணங்கள் படிக்கத் தொடங்கிய போதும், படித்து நிறைவு செய்த போதும், புண்ணிய ஸ்தல யாத்திரைக்கு புறப்படும் போதும், புண்ணிய ஸ்தலத்தை அடைந்த போதும், யாத்திரை நிறைவு செய்து வீடு சேர்ந்து வந்த போதும், திருக்கோயிலிலே பிரதிஷ்டை, சம்பிரோக்ஷணம், மகோத்சவம் முதலியவை நடக்கும் போதும், வியாதியினால் பீடிக்கப்பட்டு மருந்து உட்கொள்ளத் தொடங்கும் போதும், வியாதி நீங்கிய போதும் மாகேஸ்வர பூஜையாகிய சிவனடியார்களுக்கு திரு அமுது ஊட்டுதல் என்ற இதனை மிக அவசியமாக செய்தல் வேண்டும். இந்த விசேஷ தினங்களில் மாகேஸ்வர பூஜை செய்பவர்களும் மாகேஸ்வர பூஜையிலே அந்த பூஜையினை ஏற்று அமுது செய்ய கலந்து கொள்வதற்காக அமர்ந்திருக்கின்ற சிவன் அடியார்களாகிய மாகேஸ்வரர்களும் அன்றைய தினத்தில் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்றால், மாகேஸ்வர பூஜைக்கு முன்னே வேறு ஒன்றும் புசிக்க கூடாது. மாகேஸ்வர பூஜை நிகழ்ந்த அன்று இரவு பசிக்கின்றது என்றால் அன்னத்தை புசிக்காமல் பால் பழம் முதலியவற்றுள் இயன்றது உட்கொண்டு சுத்தர்களாகி சிவபெருமானையே சிந்தித்து கொண்டு நித்திரை செய்ய வேண்டும். முதல் நாள் இரவும் அப்படியே செய்தல் வேண்டும். இது மாகேஸ்வர பூஜை செய்பவர்களும் மாகேஸ்வர பூஜையை ஏற்றுக்கொள்பவர்களும் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். முன் செய்த பாவங்களினால் வந்த மகா ரோகங்களினால் பீடிக்கப்பட்டவர்கள் எப்படி மாகேஸ்வர பூஜை செய்ய வேண்டும் என்றால், ஒரு மண்டலம் அல்லது பாதி மண்டலம் விதிப்படி ஸ்ரத்தையோடு புண்ணிய ஸ்தலத்தில் புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து சிவலிங்க பெருமானுக்கு விசேஷ பூஜை செய்துவித்து மாகேஸ்வர பூஜை செய்து அதன் சேஷத்தை புசித்து கொண்டு வர வேண்டும். அதன் பின்னர் மருந்து உட்கொள்ள வேண்டும். இவ்வாறெல்லாம் மாகேஸ்வர பூஜை அதற்குரிய லட்சணங்கள் விவரங்கள் எல்லாம் சிவாகமங்களிலே சொல்லப்பட்டிருக்க, ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுகநாவலர் பெருமான் அவர்கள் இதனை நமக்கு கருணையோடு எடுத்து நூல் வடிவிலே வழங்கியிருக்கின்றார்கள். இவ்வாறு விதிக்கப்பட்ட மாகேஸ்வர பூஜையின் லட்சணங்களை அறிந்து அதன்படியே மாகேஸ்வர பூஜை செய்து அடியவர்களை உபசரித்து வருபவர் நம் பொன்னனையாள் என்கின்ற மகாபக்தையான எம்பெருமாட்டி. ரசவாதம் செய்த படலத்தை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.